ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லிங்கம் வந்து சதாசிவ கோனே ஃபால்ஸில் ஒரு குகைக்குள்ளே இருக்குது. அதை பார்க்குறதுக்காக ரொம்ப கஷ்டமான நுழைவாயில். அதில் வந்து ஒருத்தர் தான் போய் பார்க்க முடியும். இப்போ வெளியே போகிறோம். எந்த அளவுக்கு ரொம்ப சின்ன வழி பாருங்கள். கஷ்டப்பட்டு தான் வெளியே வர வேண்டியது இருக்கும்.
நீங்க பார்த்து வாங்க. இவரு வரவரு. நீங்க பார்த்து பொறுமை பொறுமை பொறுமையா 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 கீழே குனிஞ்சிட்டே போங்க. பொறுமை கீழே பார்த்து போங்க. நான் அவருக்கு பார்த்து புரியுங்க.
இந்த குகை வந்து அந்த சதாசிவ கோனே ஃபால்ஸ் அந்த அருவி கொட்டும் பார்த்திங்களா, அந்த மேலே அந்த இடத்துல தான் நுழைவாயில் இருக்குது. அது மேலே ஏறி போய் தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கும்.